பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
அருமை தம்பி ரமேஷ்குமார் அவர்கள் தொடர்ச்சியாக மூன்றாவது ஆண்டாக குறிப்பாக இந்த பகுதி வாழ் மக்களுக்காக தீபாவளி கொண்டாட வேண்டும், இந்த மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற முறையிலே இதை ஏற்பாடு செய்திருக்க இதை அழகாக நம்முடைய சுந்தர் அவர்கள் சொன்னார்கள். அதாவது ரமேஷ்குமார் அவர்கள் எங்கள் அவருடைய குடும்பத்தில் நாங்கள் எங்கள் குடும்பத்தில் ஒருவர் என்று சொன்னார். அந்த அளவுக்கு அவர்களோடு ஒன்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சிறப்பான ஒரு ஏற்பாடு செய்திருக்கின்ற அருமை சகோதரர் நம்முடைய ரமேஷ்குமாருடைய பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தெரிவித்துக் கொள்வது மட்டுமல்ல, உங்களுடைய உதவிக்கரம் என்பது இன்னும் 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 மேலும் போவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்தில் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். பெருந்துறை மக்கள் கட்சியை பற்றி ஏற்கனவே எல்லாரும் சொன்னாங்க. இதாவது பெருந்துறை மக்கள் கட்சி என்ற கட்சியை பொறுத்தளவு எந்த நிகழ்வு என்றால் அது வந்து ஒரு சாதாரண கிளை நிகழ்ச்சியாக இருந்தாலும் அநேகமாக நலவுதவி திட்டம் இல்லாத இருக்காது. அதே போன்று அது செயற்குழுவாக இருந்தாலும் சரி, பொதுக்குழுவாக இருந்தாலும் பொதுக்கூட்டமாக இருந்தாலும் சரி, பொதுமக்களுக்கு உண்டான எந்த சேவை திட்டம் இல்லாத நிகழ்ச்சி நடந்ததே கிடையாது. அது மட்டுமல்ல, அதே போன்று ஏற்கனவே அனைவரும் சொன்னது போல இந்த மதம் அந்த மதம் இல்லை. ஏனென்றால் நம்ம இந்திய நாட்டை பொறுத்தவரை அதாவது மதமற்ற ஒரு நாடு, அதாவது மத சார்பின்மை நாடு என்பது நாம் எல்லோரும் அறிவோம். ஏனென்றால் இந்த நாட்டை பொறுத்தவரை அறிவர்கள், அதாவது கிட்டத்தட்ட தீபகற்பம் இந்த அதாவது மூன்று கடல்களும் நம் நாட்டை சுற்றியிருக்க. அதனால்தான் அநேகமாக பல ஞானிகள் எல்லாம் இங்கே தான் உருவாவார்கள். இன்று நம் நாட்டில் எடுத்துக்கொள்ளுங்கள், அநேகமாக பார்த்தீங்கன்னா அதாவது இந்து மதம் மட்டுமல்ல உருவானதல்ல. இந்து மதம் மட்டுமல்ல பார்த்தீங்கன்னா அதாவது புத்த பிரான் பிறந்த அதாவது பௌத்த மதம் அதாவது உருவாக்கப்பட்ட பௌத்த மதம் எங்கே தோன்றியதெல்லாம் இந்தியாவில் தான் தோன்றியது. ஏன் அதே போன்று அதற்கு முன்பே தோன்றியது மகாவீரத்தில் ஜைன மதம் பார்த்தீங்கன்னா ஜைன மதமும் நம்முடைய இந்தியாவில் தான் தோன்றியது. ஏன் பார்சி மதம் நம் இந்தியாவில் தான் தோன்றியது. பார்சி மதம் மட்டுமல்ல, சீக்கிய மதம் நம் இந்தியாவில் தான் தோன்றியது. இந்த போன்று நாம் அடுக்கிக் கொண்டே சொல்லலாம். ஏன் இன்று நம்ம நாட்டில் எடுத்துக்கொள்ளுங்கள், அதாவது இன்று ஞானிகள் சொல்றாரு என்பது பார்த்தீங்கன்னா ஐயா வைகுண்டர் தோன்றியது. இன்னைக்கு ஐயா வைகுண்டர் தோன்றியது பார்த்தீங்கன்னா நம்முடைய நாட்டில் தான் ஐயா வைகுண்டர் சொல்லி இந்த தமிழகம் முழுவதும் மட்டுமல்ல கேரளாவில் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பதிகள் இருக்கிறது எல்லோரும் நாம் எல்லோரும் அறிவோம். அதில் சேவன் சுவாமிகள் அவர் பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டில் தோன்றியது. ஏன் அதே போல பங்காரடிகள் நம் நாட்டில் தோன்றியது. இது போல நாம் சொல்லிக்கொண்டே சொல்லலாம். ஏன்னா ஞானிகள் எல்லாம் தோன்றக்கூடிய நாள். அதனாலதான் இந்த நாட்டை புண்ணிய பூமி என்று சொன்னார்கள் என்று நாம் எல்லோரும் அறிவோம். இன்று நம் நாட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பல மதங்கள் இருந்தாலும் இந்த அதாவது அதிகமாக வாழக்கூடிய இந்துக்கள் கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் மேலாக வாழ்கிறார்கள். அதற்கடுத்த இஸ்லாமியர், அதுக்கப்புறம் கிறிஸ்தவர்கள் இருந்தாலும் இன்று அதாவது வடபகுதிகளிலே சில மத சண்டைகள். ஆனால் தமிழகத்தை பொறுத்தளவில் மத சண்டை என்பது இல்லவே இல்லை என்பதுதான் நாம் எல்லோரும். அதனாலதான் அதாவது இந்தியாவிலே மக்கள் வாழ்க சேஃபஸ்ட் பிளேஸ் எதுன்னா தமிழ்நாடு என்று சொல்கிற காரணம் என்றால் இங்கு எல்லோரும் அண்ணனாக, தம்பியாக, சகோதர சகோதரியாக வாழும் காரணத்தினால்தான் தமிழகத்தை பொறுத்தவரை அனைவரும் சொல்வது என்னவென்றால் அமைதி பூங்கா என்று சொல்வார்கள். என்று அதனால இன்று நாட்டிலே அதான் பல பண்டிகைகள் வருகின்றன. இந்த மதத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அனைவரும் அறிவோம். அதாவது நம் தமிழகத்தை பொறுத்தவரை பொங்கல் பண்டிகை. ஆனால் பொங்கல் பண்டிகையானது இந்தியா முழுவதும் கொண்டாடப்படுகிறதா இல்லை. இது வந்து தமிழர்களின் திருநாள். இது தமிழர் திருநாள் என்பது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான்கு நாட்கள் கொண்டாடப்படுகிறது என்பதை நாம் அறிவோம். காணும் பொங்கல் என்றும், அதற்கடுத்த பெரிய பொங்கல் பொங்கல் என்றும், அதற்கடுத்தபடியாக மாட்டு பொங்கல், காணும் பொங்கல், நாலு நாள் திருவிழாவாக இது பொதுவாக விவசாய பெருமக்களுக்காக கொண்டாடப்படுகிற ஒரு நிகழ்வு என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். அதே மாதிரி நவராத்திரி திருவிழா என்பது இந்தியா முழுவதும் கொண்டாடப்படுகிறது. அது குறிப்பாக தமிழகத்திலே நம்முடைய குலசேகரப்பட்ட மிகப்பெரிய விழா, கிட்டத்தட்ட கடைசி நாள் சூரசம்ஹாரம் மட்டும் கிட்டத்தட்ட பல லட்சக்கணக்கில் கூடக்கூடிய ஒரு விழாவாக இருக்கு. அதே போன்று இங்க எடுத்துக்கிற தசரா விழா வந்து மைசூரிலே கொண்டாடப்படுகிறது. அது உலக உலக பிரசித்தி பெற்றது. அந்த போன்று மைசூர் மகாராஜாக்களால் கொண்டாடப்பட்ட மிகப்பெரிய ஒரு பண்டிகை என்பதை நாம் அறிவோம். அதே போல் நவராத்திரியானது கல்கட்டா காளி என்று சொல்வார்கள். கல்கட்டா எடுத்துக்கொண்டீங்கன்னா மிக பிரம்மாண்டமான முறையில் நடைபெறுகிறது. இது வந்து இந்தியா முழுவதும் நடைபெறும். ஆனால் கிட்டத்தட்ட ஒன்பது நாள் பத்து நாள். தீபாவளி என்பது நம் ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் தவறினால் இரண்டாம் நாட்கு மேல் நாள் தமிழ்நாடு இல்லை. ஆனால் இந்தியா முழுவதும் வட இந்தியா போய்விட்டீர்களா ஒரு வாரம் கொண்டாடப்படுகிறது, ஐந்து நாட்கள் கொண்டாடப்படுகிறது. இது போன்ற ஒவ்வொரு அதாவது ஒவ்வொரு மாநிலங்களும் வேறுபடும் போது ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஏன் பார்த்தீங்கன்னா அதாவது கும்பமேளா நடைபெற்றது சரியாக மூன்று நான்கு மாதத்துக்கு முன்பாக. அதாவது உலகத்திலேயே அதிகமான மக்கள் கிட்டத்தட்ட ஐம்பது கோடிக்கு மேலான மக்கள் கூடினார்கள் கிட்டத்தட்ட அந்த நாற்பத்தி ஐந்து நாட்களில். இதுவரை சரித்திரமே கிடையாது. அதுபோல ஏன் சொன்ன மக்கள் இன்னும் பக்தியில் திளைத்திருக்கிற காரணத்தினால்தான் அந்த கும்பமேளாவிலே நாம் சென்றால், நாம் வணங்கினால், நாம் அதிலே குளித்தால் நமக்கு புண்ணியம் ஏற்படும் என்பதை விட அந்த இறைவன் மேல் பற்றின் காரணமாக தான் மக்கள் எங்கிருந்தும் அங்கே வந்து சேர்ந்தார்கள் என்பதை நாம் அறிவோம். இன்னும் அதாவது காலங்கள் மாறினாலும் மனிதனை பொறுத்தவரையில் இந்த சூரியனில் அதாவது சந்திரனில் இறங்கிவிட்டால் செவ்வாய் கிரகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றான், எல்லாம் கணினிமயமாகிவிட்டது, பாக்கெட்டிலே உலகம் வந்துவிட்டது என்று சொன்னாலும் இன்று விண்வெளியிலே ராக்கெட்டை செலுத்திவிட்டு அங்கிருக்கிற இஸ்ரோ தலைவர் எங்கு வருகிறார்கள் என்றால் நேராக திருப்பதி வருகிறார்கள். திருப்பதி வந்து அங்கு வணங்குகிறார்கள். ஏன் அங்கு வணங்குகிறார்கள்? அதாவது என்னதான் விஞ்ஞானம் வளர்ந்தால் நம்மை மீறிய சக்தி என்பது இறைவன் தான். அந்த இறைவன் இருக்கிற இந்த காரணத்தினால் தான் அங்கே வருகிறார்கள். அது மட்டுமல்ல, நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள், அதாவது திருப்பதியை பொறுத்தளவில் இன்று உலகத்திலே அதிகமான, அதாவது இரண்டாவது அதிகமான மக்கள் பக்தர் வரக்கூடியதுதான் திருப்பதி. அதற்கு முன்பு எடுத்துக்கிட்டா வாடிகன், வாடிகன் ரோம் அங்கே கிறிஸ்தவர்களுடைய அது புண்ணிய ஸ்தலம் என்பதை எல்லாம் நாம் அறிவோம். அதற்கு அடுத்தபடியாக அதிகமாக இங்கே வருகிறது இங்கேதான். இந்த வருவது மட்டுமல்ல, அதற்கு கதை சொல்வார்கள் எவ்வாறு என்றால், சிவபெருமான் பார்வதியை திருமணம் செய்து கொள்வதற்காக குபேரனிடம் கடன் வாங்கினாராம். அந்த கடனை வாங்கி இன்னும் அடைத்துக் கொண்டிருக்கிறாராம். அதற்காக மக்கள் கொட்ட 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 அந்த பணத்தை எல்லாம் இவர்கள் அடைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லுவார்கள். அதுபோன்று மக்கள் இன்னும் கூடிக்கொண்டே இருக்கிறார்கள், இன்னும் அவர் கடனை அடைக்கவில்லை என்பது ஒரு ஐதீகம். இது இன்னும் மட்டுமல்ல, இந்த திருவண்ணாமலை எடுத்துக்கொள்ளுங்கள். முன்பு திருவண்ணாமலை அநேகமாக கிரிவலம் சுற்ற போவார்கள். கிரிவலம் சுற்ற போற அநேகமாக யாராக இருப்பார்கள்? தமிழர்கள் தான் இருப்பார்கள். ஆனால் இப்பொழுது அங்கே சென்றால் அங்கே அநேகம் ஆந்திரக்காரர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அதுபோன்று கர்நாடகாவில் வருகிறார்கள். இதுபோல பழனி செல்லுங்கள். பழனி சென்றால் அந்த தமிழர்கள் மட்டுமே, அதாவது தமிழ் கடவுள் என்றுதான் முருகனை சொல்லுவார்கள். ஆனால் இந்த அவ்வாறு அல்ல, அநேகமாக மலையாளிகள் வருகிறார்கள். இன்று ஏன் அதை எடுத்துக்கொள்ளுங்கள், சபரிமலையை எடுத்துக்கொள்ளுங்கள். சபரிமலையை பொறுத்தவரை ஒரு காலகட்டத்திலே மலையாளிகள் மட்டுமே செல்லக்கூடிய, அதான் நாற்பது நாள் விரதம் இருந்து, கடும் விரதம் இருந்து, ஏனால் தரையில் தான் படுப்பார்கள் அவர்கள். தரையில் படுப்ப காலிலே செருப்பணிய மாட்டார்கள். இப்படி கடுமையான விரதம் இருந்து செல்வார்கள் மலையாளிகள். ஆனா இன்று அவ்வாறு அல்ல. இன்று பாருங்க, தமிழகத்தில் செல்ல, ஆந்திரா செல்கிறார், கேரளா செல்ல, எல்லா மாநிலங்களும் செல்லக்கூடிய அளவில் இன்று வரும். அது மட்டுமல்ல, இது தனியாக ஒரு விமான நிலையமே அங்கே அமைக்கிறார்கள். அந்த அளவுக்கு ஏன் இதெல்லாம் சொல்கிறோம்? மக்கள் ஒரு விதத்திலே விஞ்ஞானிகள் வளர்ந்தாலும் இந்த கணினிமய ஆனாலும் கடவுளோட பக்தியான இங்கு கூடிக்கொண்டே செல்கிறது என்பதற்காக கடவுள் இறை நம்பிக்கை. அதற்காக நான் சொன்னேன், ஆனானப்பட்ட விஞ்ஞானியை பொறுத்தளவிலே அவர்கள் இன்று திருப்பதி வரால் ஒரு இல்லை என்றால் ஒரு கோயிலுக்கு சென்று நாம் அந்த இறைவன் தயவினால் தான் நம்முடைய ராக்கெட் ஒழுங்காக பறந்ததை நினைக்கக்கூடியதற்கு காரணம் இந்த இறை நம்பிக்கை அதிகமாக கொண்ட நாடு நம் நாடு என்கிற காரணம். ஏன் கிட்டத்தட்ட எடுத்துக்கொள்ளுங்கள், நம் நாடு கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு ரெண்டு ஆண்டு அல்ல, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அறுநூறு ஆண்டுகளுக்கு மேலாக, அதாவது முகலாய மன்னர்களால் அடிமை முகலாய மன்னர் ஆட்சி நடைபெற்றது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இஸ்லாம், அதாவது ஆங்கில ஆட்சி முன்னூறு ஆண்டுகள் நடைபெற்றன. அநேகமான நாடுகளிலே முஸ்லிம்களும் இல்லை என்றால் கிறிஸ்தவர்களும் படையெடுத்த நாடுகள் எல்லாம் அந்த நாட்டை முழுமையாக தன்னுடைய மதத்துக்கு மாற்றி இருக்கிறார்கள். ஆனால் இந்தியாவை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இன்று வரை மாற்ற முடியவில்லை. இன்னும் கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் மேலாக இந்து மக்கள் தான் இருக்கிறார்கள். ஏன் சொல்லுவார்களா காஷ்மீர் எப்படி சொல்வார்களா? காஷ்மீரை பொறுத்தளவிலே தறி நெய்வதுதான் அவர் முக்கியமான ஒரு தொழில். தறி நெய்வதை பொறுத்தளவிலே அநேகமாக இருந்தவர்கள் எல்லாம் பிராமண இனத்தை சேர்ந்தவர்கள். அவர் எவ்வாறு என்றால் அவர்களை கட்டை விரல் எடுத்தார்களாம் அன்று. அதற்கு அதாவது அந்த இருந்தவர்களாம் கட்ட முஸ்லிம்கள் கையில் கட்டை விரல் ஏன் என்றால் கட்டளை விரல் எடுத்தால் அவருடைய வாழ்வாதாரம் சென்றுவிடும், அவர்கள் தனி நெய்ய முடியாது என்கிற காரணத்தினால். அதனால் அங்கு அவர்களுடைய பூணூல் வரைக்கும் தாரியரில் போட்டால் தாரியை நிறைந்துவிடும் என்று சொல்வார்கள். இருந்தும் இன்னும் மாறவில்லை, நம்முடைய இந்த மதத்திற்கு மாறவில்லை என்பதற்காக சொல்கிறேன். ஆனால் இன்னும் ஒரு கொடுமை என்ன, ஒரு காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு எவ்வாறு இருந்ததுன்னா, அதாவது அன்று அதாவது கிட்டத்தட்ட உயர் ஜாதி என்று சொல்பவர்கள் தான் கோயிலுக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை. உயர் ஜாதியை மட்டும்தான் உள்ளே அனுமதிப்பார்கள். தாழ்த்தப்பட்ட பிற்படுத்த முற்றவர்களை பொறுத்தளவில் அவர்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மணி தூரத்தை காட்டணும், கோபுரம் தெரிகிறதுவா, இந்த கோபுரமானதான் நம்முடைய அதாவது ராமபிரான் நம்முடைய தனுஷ்கோடி இதை காட்டுவார்களாம், இதுதான் நம்முடைய ராமர் வந்த பூமி என்று. அது போன்ற காலகட்டத்தில் இருந்தும் இன்னும் அந்த மதமான மக்கள் மாறவில்லை என்பதற்கான இதை சொல்கிறேன். இந்த தீபாவளியை பொறுத்தளவில் தீபாவளி என்பது இது இந்தியா மட்டுமல்ல கொண்டாடுவதில்லை. அதாவது இந்துக்களை பொறுத்தளவில் அதாவது இலங்கையில் வாழ்கிறார்கள், அங்கே அதாவது இந்தியா மட்டும் இந்தியா எவ்வாறு விடுமுறை விடப்படுகிறதோ அதே போன்று இலங்கையிலும் விடுமுறை விடுகிறார்கள். சிங்கப்பூரில் வாழ்கிறார், அங்கேயும் விடுமுறை விடுகிறார்கள். ஏன் மலேசியா வாழ்கிறார்கள், அங்கேயும் விடுமுறை விடுகிறார்கள். பிஜி தீவிர விடுமுறை விடுகிறார்கள். ஏனால் அங்கெல்லாம் அதிகமாக இந்துக்கள் வாழும் காரணத்தினாலே அங்கு விடுகிறார்கள். இது அதே மாதிரி போன்று இந்துக்கள் மட்டும் இதை கொண்டாடவில்லை. இந்த பஞ்சாபை பொறுத்தளவிலே சீக்கியர்களை கொண்டாடுகிறார்கள். தீபாவளி எவ்வாறு கொண்டாடுகிறார்கள்? அதாவது தீபாவளியை பொறுத்தளவிலே அன்று அதாவது பொற்கோயிலுக்கு அன்று அடிக்கல் நாட்டப்பட்ட தினம், ஆகையால் அது தீபாவளியாக கொண்டாடுகிறார்கள். அதே மாதிரி ஜைனர்களை கொண்டாடுகிறார்கள். அநேக மார்வாடிகள் பார்த்தீங்கன்னா கொண்டாடுவார்கள். ஏனென்றால் அங்கெல்லாம் மகாவீரர் சொர்க்கத்தை அடைந்த நாள் என்கிற காரணத்தால் கொண்டாடுகிறார். இது போன்று இதுக்கு மிகப்பெரிய ஒரு சரித்திரம் இருக்கிறது. ஏன்னா நம் நாட்டை பொறுத்தளவில் இந்த நான் ஏற்கனவே சொன்னது போல் அத்தனை மதம் பேதம் இல்லாமல் மத சார்பு.
தமிழ்நாடு நாடு என்பது நாம் அறிவோம். அநேகமாக அதை பார்த்தீங்கன்னா முன்பு நேபாள் ஒரு நாடுதான் உலகத்திலேயே இந்து நாடாக இருந்தது. அதற்கு பிறகு மன்னராட்சி முடிந்த பிறகு பார்த்தீங்கன்னா மக்களாட்சி வந்தால் அதுவும் இல்லை என்ற நிலை இருக்கு. இன்று அதாவது உலகம் பல நாடுகள் நாங்கள் முஸ்லீம் இனத்தை சேர்ந்தவர்கள் அவர்கள் இஸ்லாமிய நாடாக இஸ்லாமிய கொள்கை கடைபிடிக்கிறார்கள். பல நாடுகளை கிறிஸ்தவர்களுக்கு வழிபாடு பண்ணுகிறார்கள். ஆனால் நம் நாடு இல்லை. இருந்தாலும் இன்னும் அதிகமான மக்கள் இந்து மக்கள் தான் என்பதை நாம் உணர வேண்டும். அது மட்டுமல்ல, இன்று பார்த்தீர்களானால் இங்கே அதாவது ஹைதராபாத் சென்று பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக சந்திரசேகரராவ் இருந்த பொழுது மிகப்பெரிய ஒரு ராமானுஜ சிலை வைத்திருக்கிறார். ராமானுஜ சிலை வைத்தது மட்டுமல்ல, அதே திவ்ய தேசம் நூத்தி எட்டையும் அங்கே வைத்திருக்கிறார்கள். இன்னும் அதற்கடுத்தபடியாக இன்னும் நிறைய இடங்களை பார்த்தீங்கன்னா இன்னும் அதாவது நூத்தி அறுபது அடி உயரத்திலே அனுமருக்கு கோயில் கட்டுகிறார்கள் என்றெல்லாம் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஏன் அயோத்தி கோயிலை பொறுத்தளவில் முன்பு நான் ஏற்கனவே சொன்னது போல திருப்பதி தான் அதாவது அதிகமான மக்களை கவரக்கூடிய இடமாக இருந்தது. ஆனால் இப்பொழுது அயோத்தி அதை புதுப்பித்து கட்டி கட்டிய பிறகு இன்று உலகெங்கும் அதிகமான மக்களை கவரக்கூடிய இடமாக மாறி வருகிறது. ஆகையால் இன்று நம்மை பொறுத்தளவிலே ஏற்கனவே சொன்னாரு, அடுத்த ஆண்டுதான் நம்மளுக்கு தீபாவளி என்றார். ஆனால் ஏழைகளுக்கு அவ்வாறு அல்ல. என்றெல்லாம் அவர்கள் கொடுத்து விடுகிறார். அதாவது அதுக்கு கதை சொல்ல வேண்டும். கதை என்ற நிகழ்வு பாரதிராஜா அவர்கள் அதாவது இந்த திருத்தஞ்சிலே முன்னால் வந்து நடிகர் நடிகைகள் என் நான் அதாவது தீபாவளிக்கு சிறப்பு கட்டுரை எழுதுவார். அப்பொழுது நான் பாரதிராஜா நான் சொல்வது கிட்டத்தட்ட இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு அவர் சொல்கிறார், தீபாவளி என்று இன்று எனக்கு வருவது தீபாவளி அல்ல, நான் சிறு பையனாக இருந்தேன், நான் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பிறந்தவன். அங்கே எங்களுக்கு தீபாவளி இருந்தாலே கிட்டத்தட்ட ஒரு மாதம் இரண்டு மாதங்களுக்கு முன்பாகவே கேப்பு வெடி சத்தம் கேட்க ஆரம்பித்துவிடும். அப்பொழுது எங்களுக்கு நினைவு வந்து தீபாவளி வந்து விட்டது வரப்போகிறது என்று. அது வந்த உடனே எங்க மூக்கில வாசனைனா புது துணி வாசனை வந்தவுடனே, ஏன்னா எங்களுக்கு தீபாவளிக்கு ஒரு அதாவது ஒரு கால் சட்டை சட்டை கிடைக்கும், அதே போன்று பொங்கலுக்கு கிடைக்கும், மீதி நாட்கள் எங்களுக்கு கிடைக்காத புது துணி. ஆகையால் அந்த வாசனை வந்துவிடும். அதற்கு கிட்டத்தட்ட ஒரு பதினைஞ்சு நாள் ஒரு மாதத்துக்கு முன்பாக என்னுடைய தகப்பனார் எடுத்து கொடுத்துருவார். கொடுத்துருவா. ஏனென்றால் அப்பொழுது டெய்லர் தைத்து விடும் நாளாகும். போயிட்டு தினம் ஒரு முறையாக அந்த டெய்லர் கடை பக்கத்தில் போவேன், தைத்து விட்டாரா தைத்து விட்டாரா புது துணி போட வேண்டும் ஆசையில். அதே போன்று பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அன்றுதான் அதாவது தீபாவளி பொங்கலுக்கு தான் அரிசி சோறு கிடைக்கும், இட்லி கிடைக்கும், தோசை கிடைக்கும், மீதி நாங்கள் ஆக்க முடியாது. இப்படி வந்து அந்த எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்போம், எப்பொழுது பொங்கல் வரப்போகிறது, எப்பொழுது தீபாவளி வரப்போகிறது என்று நாங்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த காலங்கள் உண்டு. அப்படி இருந்தது. ஆனால் இன்று அவ்வாறு அல்ல.
தினமும் தீபாவளி சொல்லக்கூடிய தினமும் பிரியாணி சாப்பிடுகிறோம், தினமும் சிக்கன் சாப்பிடுறோம், தினமும் என்ன வேணுமோ சாப்பிடக்கூடிய அளவு ஆனால் இந்த வசதி கொடுத்திருக்கிறார். ஆகையால் இந்த தீபாவளி அல்ல, நான் அன்று பார்த்த தீபாவளி என்று சொன்னார். ஆனால் என்னை பொறுத்தவரையிலே ஏழை எளிய மக்களை எந்த தீபாவளி என்கிறீர்கள் என்று அவர்கள் வயிறார உண்கிறார்களோ, எந்த பொதுத்துறை அன்னைக்குதான் தீபாவளி. ஆகையால் சுந்தரர் சொன்ன இருபத்தி ஆறாம் தேதி அசல் அடிக்க வதம் பண்ண வருகிறார் எடப்பாடியார். ஆனால் ஏழைகளை பொறுத்தவரை என்றென்று அவர் வயிறாக அன்றெல்லாம் தீபாவளி என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இன்று நம்முடைய பொறுத்தவரை அதாவது காமராஜரை பற்றி அழகாக சொன்னார்கள். யாராவது நம்முடைய முருகேச பாண்டியன் முற்றும் திறந்த ஒரு முனிவராக வாழ்ந்தார் அவர்கள் என்று உண்மை, அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஆனால் இன்று பார்த்தீங்கன்னா இன்று காமராஜரை பொறுத்தவரை மக்கள் எல்லோரும் அதாவது மக்களுடைய எண்ணமெல்லாம் என்னவென்றால் மக்கள் அனைவரும் அவர்கள் அத்தனை பேருக்கு தான் ஒழுங்காக வீடு வேணும், தெரியாத துணி வேண்டும், ஆறாத சோறு வேண்டும் என்றுதான் ஆசைப்பட்டார். அதற்காக தான் அவர் பாடுபட்டார். அந்த மக்களுக்கு அதுக்காக தான் அவர் மின்சாலைகள் உருவாக்கினார், வேலை வாய்ப்புக்காக. அதை பல நீர்நிலைகளை அணைக்கட்டுகளை உருவாக்கினார். எதற்காக? அத்தனை பேருக்கும் சோறு கிடைக்க வேண்டும் என்பதற்காக. அத்தனை மக்களும் கல்வி கற்க வேண்டும், இந்த நாட்டில் கல்வி கற்காது இருக்கக்கூடாது, நாளை எல்லோரும் இந்த மன்னாமராக வர வேண்டும் என்கிற கல்வி நிலைகள் உருவாக்கினார் என்பதை நாம் எல்லோரும் அதையும் உருவாக்கிய காமராஜ் என்பதை நாம் இணைந்து கண்டிப்பாக. ஏனென்றால் அவர் இருபத்தி நான்கு மணி நேரமும் எந்த நினைப்பும் கிடையாது, ஏழை மக்கள் தவிர வேறு நினைப்பு கிடையாது என்பதை நாம் எல்லோரும் அறிந்தோம். அப்பேற்பட்ட மகான் அது உண்மையிலே அவர் இன்றல்ல நூறல்ல ஆயிரம் ஆண்டு ஆனாலும் இந்த மண் மறையும் வரை அவருடைய புகழ் மறையாது நாம் எல்லோரும் அறிந்தோம். குறிப்பாக இன்று சொல்ல வேண்டும் என்றால் ஏதாவது இன்று நம்முடைய கண்ணதாசன் அவர்களுடைய நினைவு இன்று காமராஜருக்கு அவர் உறவு என்று சொல்லுவார். அவர் என்ன தெரியுமா சொல்வார்? அதாவது ஒருவர் சொல்ல சொல்வார், அதாவது நானாகப்பட்ட சகாதி சங்கரர் அவர்கள் முற்றும் துறந்தவர். முற்றும் துறந்த அவர் வந்து சொல்லும் போது தன்னுடைய தாயை பார்த்தவனும் அவருடைய உடம்பான சேக்கார். ஆனால் இவர் எவ்வாறு என்றால் தன்னுடைய தாய் உடலும் சரியில்லாமல் இருக்கிறார். கடைசி காலகட்டத்திலே தன்னுடைய மகனோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று அவர் ஆசைப்படுகிறார். அப்போ அவருடைய நண்பர் முருக தனுஷ்கோடி என்று பெயர், அவரும் திருமணம் செய்து கொள்ள காமராஜரை போல. காமராஜ் கடைசி காலகட்டம் அவருக்கு அந்த அம்மாவுக்கு ஏன் இங்க வந்து இருக்கக்கூடாது? அப்பதான் சொன்னாரா, தனுஷ்கோடி உனக்கு தெரியாதா, இது என் வீடு இல்லப்பா, இது அரசாங்கம் வாடகை கொடுக்கிறது, நான் திங்கிற சோறு அரசாங்கம் கொடுக்கிற சோறுப்பா, நான் கொடுக்கிற எனக்கு ஒரு சம்பளத்துல கொடுக்கறது கூட ஒரு பகுதியை என் அம்மாவுக்கு அனுப்பி வைக்கிறேன், ஒரு பகுதியை நான் சாப்பிடுறேன், ஒரு பகுதியை நான் அனாதை பாரம்பரியம் எப்படிப்பா? நான் அப்பதான் இப்படி ஒருவர் பிறப்பாரா என்று அந்த கண்ணதாசன் கேட்டார். அப்படி அவர் மறைந்த தினம். அது எல்லாத்துக்கும் மேல இந்த ஏழை ஏழை நான் சொல்றது பார்த்தீங்களா, ஏழைகளுக்காக அதாவது எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து இங்கே வந்து அன்னை தெரேசா அவர்கள், அன்னை தெரேசா அவர்கள் வாழ்நாள் முழுவதும் ஏழை மக்களுக்காகவே வாழ்ந்தார். ஒருமுறை அதாவது தன்னுடைய இருக்கிற அனாதை பிள்ளைகளுக்கு சாப்பாடு இல்லை என்று சொல்லும் போது கல்கட்டா வீதிகளில் இறங்கி அவர் கையேந்தினார் ஒவ்வொரு இடமாக. அப்பொழுது ஒரு பெரிய பணக்காரர் சொல்லி என் பிள்ளைகளுக்கு ஏதாவது கொடு பண்ண அவர் கையில் காரி துப்பினார். அப்பொழுது அன்னை தெரேசா தொடர்த்து கொண்டு, ஐயா பரவாயில்ல, என் பிள்ளைகளுக்கு எனக்கு கொடுக்க வேண்டிய கொடுங்க, என் பிள்ளைகளுக்கு ஏதாவது கொடுங்க என்று கையை நீட்டினாராம் அன்னை தெரேசா அவர்கள். அப்பேற்பட்டவர் இன்று நோபல் பரிசு வாங்கிய தினம். ஆக இந்த அருமையான தினத்திலே அவர்கள் நம்முடைய முருகன் தமிழ் ரமேஷ்குமார் அவர்களும் அருமையான ஏற்பாடு செய்திருக்கார். அவருக்கு இன்னும் அன்னை தெரேசாவால் நிறைய செய்யக்கூடிய அளவுக்கு இறைவன் அருள் புரிய வேண்டும் என்று ஆண்டவரை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.